ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தனிவட்டியில் பார்க்க போகிற டைப் பார்த்தீங்கன்னா டைப் நைன். இது வரைக்கும் நம்ம டைப் எயிட் எயிட் வரைக்கும் பார்த்துருப்போம். ஸோ அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் தனிவட்டி அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருப்போம். அதை பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். டைப் நைன் வந்து அப்போ தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? டைப் நைனில் நம்ம பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா மடங்கு. மடங்குலேயே ரெண்டு வெரைட்டி இருக்குது, சரிங்களா? அதாவது கொஷின்ல ஒரு இடத்துல மடங்கு அப்படிங்கிற வார்த்தை வரும், சரிங்களா? இன் அதே போல இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல மடங்கு அப்படிங்கிற வார்த்தை வரும், சரிங்களா? அதாவது ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு, ரெண்டு மடங்கு ஆகுதல் அப்படிங்கிறது கிடையாது. கொஷினை நீங்க வாசிக்கும் போது கொஷின்ல ஒரு இடத்துல மடங்கு அப்படிங்கிற ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரே ஒரு வார்த்தை மடங்குன்னு கிடைக்கும், சரிங்களா? அது ஒரு பாயிண்ட், அது ஒரு மாடல். அதே போல இன்னொரு மாடல் பாத்தீங்கன்னா கொஷினை வாசிக்கும் போது ரெண்டு இடத்துல மடங்கு மடங்கு அப்படின்னு ரெண்டு இடத்துல வரும், சரிங்களா? அது வந்து வந்துச்சுன்னா அது அது இன்னொரு மாடல், சரிங்களா? இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு இடத்துல மடங்கு, ஒரு மடங்கு அப்படிங்கிற ஒரு மடங்குனா ஒரு இடத்துல மடங்கு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? பாருங்க, டைப் நைன் இருபத்தி ஒன்னாவது கொஸ்டின் பாருங்க. ஓர் அசலானது நான்கு ஆண்டுகளில் இரண்டு மடங்காகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க. பாருங்க, இரண்டு மடங்கு ஆகிறது அப்படிங்கிற இடத்துல மடங்கு அப்படிங்கிற வார்த்தை ஒரே ஒரு இடத்துலதான் வந்திருக்கு. வேற எங்கேயாச்சும் மடங்குங்கிற வார்த்தை வந்திருக்கா? வரல. அப்போ இது வந்து ஒரு மடங்கு மாடல் அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும், சரிங்களா? அதே போல இந்த ஒரு மடங்கு மாடல்ல ரெண்டு டைப் இருக்கு. என்ன அப்படின்னா ஒரு மடங்கு மாடல்ல ஒண்ணு வந்து வட்டி வீதம் கேட்பாங்க, இன்னொன்னு வந்து ஆண்டுகள் கேட்பாங்க, சரிங்களா? நீங்க என்ன மைண்ட்ல வச்சுக்கணும்னா தனி வட்டியில மடங்கு கான்செப்ட் ரெண்டு இருக்கு. ஒண்ணு வந்து ஒரு கொஷின்ல ஒரு இடத்துல மடங்கு அப்படிங்கிற வார்த்தை வரும், இன்னொன்னு கொஷின்ல ரெண்டு இடத்துல மடங்கு அப்படிங்கிற வார்த்தை வரும். அந்த ஒரு இடத்துல மடங்குன்னு வார்த்தை வர்றதுல ரெண்டு டைப் இருக்கு. ஒண்ணு வந்து வட்டி வீதம் கேட்பாங்க, இன்னொன்னு ஆண்டுகள் கேட்பாங்க. ஸோ அப்படிங்கிறத மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. நம்ம இந்த டைப் நைன்ல ஒரு மடங்கு வர்றதை மட்டும் பார்க்க போறோம். அடுத்து அடுத்த டைப்ல ரெண்டு இடத்துல மடங்கு அப்படின்னு வர்றதை பார்க்கலாம், சரிங்களா? இருபத்தி ஓராவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? நான்கு ஆண்டுகளில் இரண்டு மடங்காகிறது. ஒரு அசல்னு கொடுத்துருக்காங்க. ஆனா என்ன அசல் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லலை, சரிங்களா? அசல் கண்டுபிடிக்கவும் சொல்லலை, வட்டி வீதத்தை தான் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அசல் கொடுக்காமையே ஒரு அசல் நாலு வருஷத்துல இரண்டு மடங்காகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மடங்கு அப்படிங்கிற வார்த்தையை நீங்க பார்த்துட்டீங்கன்னாவே அதுக்கு ஒரு ஃபார்முலா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம எப்பவுமே தனி வட்டியில யூஸ் பண்ற P N R by hundred P N R by hundred அந்த மாதிரி ஃபார்முலா வந்து நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ மடங்குன்னு வந்துட்டாவே இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்டிருக்காங்க. அப்போ ஆர் ஈக்குவல் டு மடங்கு மைனஸ் ஒன் டிவைடட் பை ஆண்டுகள் இன்ட்டு ஹண்ட்ரட். சரிங்களா? இதுதான் ஃபார்முலா. இதை நீங்க மனப்பாடம் பண்ணிக்கணும், வேற வழியே இல்லை. இதை நீங்க போட போட உங்களுக்கு மைண்ட்ல இருந்துரும். தனியா எந்த ஒரு ஃபார்முலாவுமே எப்பவுமே நீங்க மனப்பாடம் பண்ண தேவையில்லை. ப்ராக்டிஸ் பண்ண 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 அது உங்களுக்கு மைண்ட்ல வந்துடும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வட்டி வீதம். சரிங்களா? ஆண்டுகள் வந்து கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்க, மடங்கு அப்படிங்கிறது கொஸ்டின்ல கொடுத்துருவாங்க. அதை ரெண்டு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ மடங்கு மைனஸ் ஒன் இன்ட்டு ஹண்ட்ரட். இந்த ஹண்ட்ரட் என்ன அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன். அது தேவையில்லை, தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஹண்ட்ரட் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இப்போ நம்ம ஒரு விஷயம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி எழுதுவோம்? அஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட்னு எழுதுவோம். அந்த ஹண்ட்ரட் தான் பார்த்தீங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்லேயும் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு இங்கே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நம்ம ஒரு பர்சன்டேஜ் எழுதுவோம் இல்லையா, அதோட ஹண்ட்ரட் தான் டிவைடட் பை ஹண்ட்ரட் போடுறோம் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த பர்சன்டேஜில் வர ஹண்ட்ரட், இங்கே பர்சன்டேஜில் இங்கே ஒரு ஹண்ட்ரட் வரும். ஸோ அதுதான் ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு போகும்போது மல்டிபிள் ஆகும். ஏன்னா பர்சன்டேஜ்னா டிவைட்ல வரும் இல்லையா, அந்த ஹண்ட்ரட் ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு போகும்போது மல்டிபிள் ஆகிடும். அந்த ஹண்ட்ரட் தான் இது. சரிங்களா? அது ஏன் சொல்றேன் அப்படின்னா இப்ப ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், இப்ப ஆண்டுகள் நம்மளுக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கேட்கறாங்க, ஆண்டுகள் கொடுத்து. சரிங்களா? அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்த ஆண்டுகள் கேட்கும் போது நம்ம இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இங்க எடுத்துட்டு வந்துருவோம், இந்த ஆண்டுகள் வந்து மேல வந்துடும். சரிங்களா? கொஸ்டின் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இப்ப ஆண்டுகள் கொடுத்ததுனால ஆண்டுகளை கீழே போடுறோம். அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து கொடுத்திருந்தாங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கீழே போடுவோம். ஏன் அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கீழே போடுறோம், மேலேயே கொண்டு போக கூடாதுன்னா அது வந்து இங்க டிவைட்ல இருக்கும். ஏன்னா அஞ்சு பை ஹண்ட்ரட்னு இருக்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அப்போ அந்த ஹண்ட்ரட் வந்து ஈக்குவல் டு அந்த சைடு போகும்போது மேலே மல்டிபிள்ல போகும். மேலே இருக்க மல்டிபிள் இருக்க ஃபைவ் வந்து ஈக்குவல் டு இந்த சைடு வரும்போது கீழே வந்துடும். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்கும்போது நம்ம அதை கீழே போடுவோம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். நீங்க சிம்பிளா என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா என்ன கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்களோ அதை வந்து டிவைட் பை கீழே போட்டுருங்க. என்ன கொஸ்டின்ல கேட்குறாங்களோ அதை ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு வச்சிருங்க. நம்மளுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்கறதுனால ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நம்ம மேலே வச்சுக்கிறோம். ஆண்டுகளை கொடுத்ததுனால ஆண்டுகளை கீழே போட்டுட்டோம். இதே ஆண்டுகள் கேட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாங்கன்னா அதை எடுத்து கீழே போடுவோம். சிம்பிள், மேலே இருக்கிற மடங்கு மைனஸ் ஒன் இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படியே இருக்கும். வேற என்ன கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து கீழே போடுறோம். என்ன கேட்குறாங்களோ அதை ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு வச்சிடும். சரிங்களா? இது வந்து ஃபார்முலா. இதையே ஷார்ட்கட்டாகவும் போடலாம். ஓகே, இப்போ மடங்கு என்ன கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு? ரெண்டு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ ரெண்டு மைனஸ் ஒன் டிவைடட் பை ஆண்டுகள் என்ன? ஃபோர் இன்ட்டு ஹண்ட்ரட். அவ்வளோதான். இதை நம்ம சால்வ் பண்ணோம்னா நம்மளுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிரும். அப்போ ரெண்டு மைனஸ் ஒன் வந்து என்ன? ஒன்று. ஒன்று இன்ட்டு இந்த ஹண்ட்ரட் போடுறோம், டிவைடட் பை ஃபோர். அப்போ ஹண்ட்ரட் பை ஃபோர் தான் வரும். ஹண்ட்ரட் பை ஃபோர் அடிச்சு கொடுத்தாங்கன்னா ஒரு நாள் நாலு இருபத்தஞ்சு நாளா நூறு வரும். ஸோ இருபத்தஞ்சு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளாக இருக்குதானுங்க. அடுத்த சம் வந்து இதுலேயே ஷார்ட்கட் இருக்கு. சரிங்களா? ரெண்டுமே நான் சொல்றேன், உங்களுக்கு எது யூஸாக இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. பட் ஷார்ட்கட் வந்து நிறைய இடத்துல யூஸ் ஆகாது. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிளுக்கும் நான் சம் எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த இடத்துல ஷார்ட்கட் போடும்போது குழப்பு போடலாம், பட் நம்ம நம்ம என்ன மாதிரி இருக்கிறவங்களாம் குழப்பிடுவாங்க. ஸோ அதனால நான் ஷார்ட்கட்டும் சொல்றேன், கான்செப்ட் சொல்றேன், ஷார்ட்கட் யூஸ் யூஸ் பண்ண முடியாத இடத்தையும் சொல்றேன். ஸோ எல்லாமே நம்ம அடுத்தடுத்த சம்ல பார்க்கலாம். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டாவது சம் பாருங்க. ஒரு தொகை ஒன்பது வருடங்களில் இரட்டிப்பாகிறது எனில் வட்டி வீதம் காண்க. சரிங்களா? இதுதான் உங்களுக்கு ஷார்ட்கட்ல சொல்ல போறேன். பாருங்க, எந்த சம்மா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மடங்குன்னு கொடுத்து கேட்டுட்டாங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்களோ, அதாவது என்ன மடங்கு கொடுத்துருக்காங்களோ அதுல இருந்து ஒன்னை மைனஸ் பண்ணிடணும். இப்போ இரு இரு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதுல இருந்து ஒன்னை மைனஸ் பண்ண என்ன வரும்? ஒரு மடங்குன்னு வரும். அது கூட நம்ம நூறை பெருக்கிக்கணும். அப்போ ஒன்னோட நூறு பெருக்கினா என்ன வரும்? நூறுன்னு வரும். டிவைடட் பை கொஸ்டின்ல வருடங்கள் கொடுத்திருந்தாலும் சரி வட்டி வீதம் கொடுத்திருந்தாலும் சரி அதை டிவைடட் பைல போட்டுடணும். இதுதான் ஷார்ட்கட். சரிங்களா? ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க? எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்க? இங்க இரு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இரு மடங்குல இருந்து ஒரு மடங்கு மைனஸ் பண்ண என்ன வரும்? ஒரு மடங்குன்னு வரும். ரெண்டுல இருந்து ஒண்ணு போச்சுன்னா ஒண்ணுன்னு வரும். அந்த ஒண்ணை நம்ம நூறோட பெருக்கிட்டாங்க அப்படின்னா நமக்கு நூறுன்னு வரும். ஒன்னு இன்ட்டு நூறு நூறு. அதே மூணு மடங்குன்னு கொடுத்துருந்தாங்கன்னா மூணுல இருந்து நம்ம ஒன்னை மைனஸ் பண்ணா ரெண்டு மடங்குன்னு வரும். அந்த ரெண்டை நூறோட நம்ம இது மல்டிபிள் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ அந்த நூறை வந்து நம்ம மல்டிபிள் பண்ணணும். இந்த நூறு எந்த நூறுன்னு தெரியுதுங்களா? நம்ம கான்செப்ட் வைஸ் போடும்போது ஃபார்முலா பார்த்தோம் இல்லையா, மடங்கு மைனஸ் ஒன் இன்ட்டு ஹண்ட்ரட்னு, அந்த ஹண்ட்ரட் தான். அதை வந்து நம்ம இது கூட பெருக்கிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ என்ன ஒன்பது வருடங்கள் கொடுத்துருக்காங்களோ அதை கீழே போடுறோம். அதே நம்மளுக்கு வருடங்கள் கேட்கும் போது வட்டி வீதம் கொடுத்துருப்பாங்க. ஸோ வட்டி வீதத்தை கீழே போடணும். என்ன கொடுத்துருக்காங்களோ அதை கீழே போடணும். இதை அடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். இதை வந்து இது வந்து தகா பின்னத்துல இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம வகுத்து போடலாம், கலப்பு பின்னமா போடலாம். ஓர் ஒன்பது ஒன்பது மீதி ஒன்று, மறுபடியும் ஓர் ஒன்பது ஒன்பது வரும். ஓகே, மறுபடியும் மீதி ஒன்று வரும். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த மீதியை வந்து நம்ம மேலே போடுறோம். எதால வகுக்கிறோமோ அதை வந்து நம்ம கீழே போடுறோம். ஈவை வந்து சைடில் போடுறோம். சரிங்களா? அப்போ பதினொன்று ஒன்று பை ஒன்பது பர்சன்டேஜ், ஏன்னா வட்டி வீதம் தான் கேட்குறாங்க. ஸோ பர்சன்டேஜுங்கிறத ஆன்சர். சரிங்களா? இந்த ஷார்ட்கட் வந்து எல்லாத்துக்குமே அப்ளிகபிள்னா எல்லாத்துக்குமே அப்ளிகபிள் பண்ணலாம். பட் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இப்போ நான் அடுத்து ஒரு சம் எடுத்துட்டு வரேன் பாருங்க, அதில் வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. ஸோ அதுக்காக தான் கான்செப்ட் வைஸே போட்டுக்கோங்க. கான்செப்ட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அந்த கான்செப்ட் நல்லா தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்களே வந்து அந்த ஷார்ட்கட்டை கிரியேட் பண்ணிடலாம். இந்த ஷார்ட்கட்டுங்கிறது என்ன, கான்செப்ட்ல நம்ம நாலு ஸ்டெப்பு போடுறத ஷார்ட்கட்ல அந்த ரெண்டு ஸ்டெப்பாக குறைச்சிருவோம். அந்த ரெண்டு ஸ்டெப்பை நம்ம கேன்சல் பண்ணிட்டு கடைசி ரெண்டு ஸ்டெப்ல தான் போடுறோம், அவ்வளவுதான். அதான் அதான் பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட், வேற எதுவும் வராது. ஓகேங்களா? உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை படி நீங்க பாத்துக்கோங்க. இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். மூணாவது சம் பாருங்க. ஒரு அசலானது ரெண்டு வருடத்தில் ஒன்பது பை நாலு மடங்காக ஆகுமெனில் அதன் வட்டி வீதம் என்ன? என்ன கொடுத்துருக்காங்க? எத்தனை மடங்கு? ஒரு இடத்துல மடங்குன்னு கொடுத்துருக்காங்க, ஆனா ஒன்பது பை நாலு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயுமே வட்டி வீதம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ நான் என்ன சொன்னேன், ஷார்ட்கட் வந்து நிறைய இடத்துல குழப்பிடும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த இடத்துல நம்ம நான் வந்து நானா இருந்தா இந்த இடத்துல ஷார்ட்கட் யூஸ் பண்ணும்போது குழம்புவேன். ஏன்னா ஒன்பது பை நாலுல இருந்து நம்ம ஒரு மடங்கா கழிப்போம் இல்லையா? அப்போ ஒன்பது பை நாலுல இருந்து எப்படி ஒரு மடங்கு கழிக்கிறது, கழிச்சுட்டு அதை எப்படி நூறோட கூட்டுறது, அதுக்கப்புறம் கீழே ரெண்டு வருடம் கூட போட்டுடலாம். ஆனா எப்படி கழிக்கிறது அப்படிங்கிறத நம்ம கஷ்டப்படுவோம். ஸோ நீங்கள் இது ஷார்ட்கட்டும் ஈஸியாக போடலாம், தெரிஞ்சவங்க ஷார்ட்கட்டில் போடுங்க. நான் இதை கான்செப்ட் வைஸாகவே சொல்கிறேன். சரிங்களா? ஷார்ட்கட்டும் வரும், கான்செப்ட் வைஸாக வரதே மாதிரி தான் ஷார்ட்கட்டும் வரும். ட்ரை பண்ணுங்க. நீங்கள் வேணா செகண்ட் சம் நம்ம ஷார்ட்கட்டில் போட்டோம்ல அது போல் இதை போட முடியுதான்னு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக போட முடியும். ஓகே, இப்போ என்ன கேட்டிருக்காங்க? வட்டி வீதம். ஓகே, ஆர் ஈக்குவல் டு நம்ம ஒரு மடங்கு கொடுத்தா என்ன பண்ணுவோம்? மடங்கு மைனஸ் ஒன் டிவைடட் பை என்ன வருடம் கொடுத்துருக்காங்களோ ஆண்டுகள் போடுவோம், ஆண்டுகள் இன்ட்டு ஹண்ட்ரட். இதுதான் ஃபார்முலா, சரிங்களா? இப்போ மடங்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்பது பை நாலு மைனஸ் ஒன் டிவைடட் பை ஆண்டுகள் என்ன ரெண்டு இன்ட்டு ஹண்ட்ரட், சரிங்களா? ஓகே, இப்போ இந்த ஒன்பது பை நாலையும் இந்த மைனஸ் ஒன்னையும் நம்ம சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணாம இந்த சம்ம போட முடியாது. இது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா பாருங்க, இப்போ ஒன்பது பை நாலு மைனஸ் ஒன்னு, எந்த ஒரு நம்பருக்கு கீழேயும் டிவைடட் பைல ஒரு ஒன்னு இருக்கிறதா அர்த்தம். அப்போ இது ஒரு பின்னம், இது ஒரு பின்னம் இல்லையா? ஸோ இந்த இந்த மாதிரி ரெண்டு பின்னத்துக்கு நடுவுல பிளஸ்ஸோ இல்ல மைனஸோ அந்த மாதிரி சிம்பிள் இருந்தா நம்ம கூட்டணும். அதுதானே இது ப்ரொசீஜரே. பிளஸ் இருந்தா நம்ம கூட்டணும், மைனஸ் இருந்தா கழிக்கணும். இதுதான் ப்ரொசீஜர். ஆனா அப்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பேஸ் வந்து சேமா இருக்கணும், சரிங்களா? பேஸ் சேமா இருந்தா மேல உள்ளதை நம்ம அப்படியே கூட்டி போட்டுடலாம், கீழே அப்படியே போட்டுடலாம், சரிங்களா? ஆனா பேஸ் சேமா இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பின்னத்துக்கும் இன்னொரு பின்னத்துக்கும் நடுவுல பிளஸ் பிளஸ் ஆர் மைனஸ் இருந்து பேஸ் சேமா இல்லைன்னா அந்த இடத்துல நம்ம எல்சிஎம் எடுப்போம். அதே நம்ம இங்க மல்டிபிளா இருந்தா என்ன பண்ணுவோம், அடிச்சு கொடுக்க முடிஞ்சா அடிச்சு கொடுப்போம், இல்ல மேல உள்ளதை மேல அப்படியே பெருக்கி போடுவோம், கீழே உள்ளதை அப்படியே பெருக்கி போடுவோம். அதே டிவைட்ல இருந்தா என்ன பண்ணுவோம்னா, இப்போ டிவைட்ல இருக்குன்னா நம்ம இதை அப்படியே நம்ம அடிச்சு கொடுக்க சிரமமா இருக்கும். ஸோ அதை வந்து அதனால இதை வந்து மல்டிபிள்ல மாத்துவோம். மல்டிபிள்ல மாத்தும் போது டிவைட்ல இருக்கிறத மல்டிபிள்ல மாத்தும் போது கீழே என்ன நம்பர் இருக்கோ, அதாவது ரெண்டாவது பின்னத்துல கீழே என்ன நம்பர் இருக்கோ அதை மேலே கொண்டு வந்துருவோம், மேலே என்ன நம்பர் இருக்கோ அதை கீழே கொண்டு வந்துருவோம். தலைகீழா மாத்தி நம்ம அடிச்சு கொடுப்போம், சரிங்களா? ஒரு ரெண்டு பின்னத்துக்கு நடுவுல டிவைடு இருந்துச்சுன்னா அதை நம்ம மல்டிபிளா மாத்தி அடிச்சு கொடுக்கலாம். அப்போ அந்த மல்டிபிளா மாத்தும் போது செகண்ட் இருக்க பின்னம் தலைகீழா மாறிடும், சரி? நம்மளுக்கு என்ன இருக்கு, ரெண்டு பின்னத்துக்கு நடுவுல மைனஸ் இருக்கு. அப்ப இங்க சேமா இல்ல. சோ இதுக்கு எல்சிஎம் எடுத்து நம்ம இதை சேம் பண்ணணும். எல்சிஎம் எடுத்து சேம் பண்றதுக்கு பதில் இன்னொரு ஒரு ட்ரிக்ஸும் ஃபாலோ பண்ணலாம். என்னன்னா குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். இப்படி குறுக்கு பெருக்கல் பெருக்கணுங்கன்னா ஓர் ஒன்பது ஒன்பது வரும். இங்க இந்த குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம் ஓர் நாலு நாலு வரும். கீழே இதை ரெண்டையும் நம்ம அப்படியே பெருக்கணுங்கன்னா ஓர் நாலு நாலு வரும், சரிங்களா? இந்த மாதிரி வரும். எந்த இங்க ஏன் ஒண்ணு போட்டிருக்குன்னு தெரியுதா? எந்த ஒரு நம்பருக்கும் கீழே டிவைட் பைல ஒண்ணு இருக்கிறதா அர்த்தம், அது உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அப்ப குறுக்கு பெருக்கல் பெருக்கும் போது இந்த மாதிரி வரும். ஆஹ் இப்ப இதை நம்ம இங்க எப்படி இதை பண்ணலாம்னா பண்ணாலும் ஓகே, இல்ல அப்படின்னா இதை வந்து இந்த ஒன்பது அப்படியே போடணும், மைனஸ் இந்த நாலை இந்த ஒன்னோட பெருக்கணும். இங்க குறுக்கு பெருக்கல் நாலுக்கு ஒண்ணுக்கு பெருக்கணும் இல்லையா, அது போல பெருக்கணும். டிவைடட் பைல இந்த நாலா அப்படியே போட்டுறணும், சரிங்களா? நீங்க இந்த மாதிரி பண்ணாலும் சரி, இது ஈஸியா இருக்கும். ஒன்பது அப்படியே போடுறோம், இந்த நாலை மட்டும் இந்த குறுக்கு பெருக்கல் பெருக்கி போடுறோம், அதுக்கப்புறம் கீழே இருக்க நாலை அப்படியே போட்டுறோம், சரிங்களா? கீழே ஒண்ணு இருக்கிறது அர்த்தம், அதனால அது கூட எது பெருக்கினாலும் அதே தான் வரும், அப்படியே போட்டுட்டோம். டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு இந்த ஹண்ட்ரட், சரிங்களா? ஓகே, இவ்வளவுதான். இதை வந்து நம்ம இப்ப சால்வ் பண்ண போறோம். இப்ப இந்த ஒன்பதுல நாலு போச்சுன்னா என்ன வரும், அஞ்சு வரும்.
டிவைடட் பை ஒரு டிவைடட் பை கீழே இன்னொரு டிவைட் பை இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? ரெண்டையுமே சேமாக கீழே எடுத்துட்டு வந்துருவோம் இல்லையா? இந்த நாலை நம்ம கீழே ரெண்டு கூட எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு டிவைடட் பை கீழே இன்னொரு டிவைடட் பை இருந்தா அப்ப நாலு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு இந்த நூறை நம்ம போடுறோம், சரிங்களா? இப்ப அஞ்சு இன்ட்டு நூறு என்ன வரும்? ஐநூறு வரும். ஐநூறு டிவைடட் பை நாலு ரெண்டா எட்டு. இப்போ இதை அடிச்சு கொடுங்க. ரெண்டால அடிச்சு கொடுத்தா இங்க நாலு வரும், இங்க இருநூத்தி ஐம்பது வரும். ரெண்டால அடிச்சு கொடுத்தா இங்க ரெண்டு வரும், இங்க நூத்தி இருபத்தஞ்சு வரும். அப்ப என்ன நம்மளுக்கு கிடைக்குது? நூத்தி இருபத்தி அஞ்சு பை ரெண்டுன்னு கிடைக்குது. சோ வந்து கீழே சின்ன நம்பரா இருக்கு, இது வந்து தகா பின்னத்துல இருக்கு. அப்ப இதை வந்து நம்ம கலப்பு பின்னமா மாத்திட்டா ஈஸியா போட்டுடலாம், சரிங்களா? கலப்பு பின்னமா மாத்தணும்னா நம்ம நூத்தி இருபத்தி அஞ்சை ரெண்டால டிவைட் பண்றோம். ரெண்டால டிவைட் பண்ணும்போது என்ன வரும்? ஆறு ரெண்டா பன்னெண்டு, இந்த அஞ்சு இறக்குறோம், ஈ ரெண்டா நாலு, மீதி ஒண்ணு இருக்கு. அப்ப கலப்பு பின்னமா போடும்போது என்ன வரும்னா நம்ம இந்த மீதியை மேல போடுவோம், டிவைடட் பை இந்த ரெண்டு வகுக்கிறது கீழே போடுவோம், ஈவு வந்து நம்ம சைட்ல போடுவோம். அப்ப அறுபத்தி ரெண்டரை பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் வட்டி வீதம், நமக்கு கிடைச்சிருக்க வட்டி வீதம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? இப்போ இதை நீங்க ஷார்ட்கட்ல போடும்போது எப்படி வரும்னா இந்த ஒன் ஒன்பது பை நா இந்த இந்த இடம் வரும், ஒன்பது பை நாலு minus one divide by hundred இந்த இடம் வரும், சரிங்களா? இதை நீங்க சால்வ் பண்ற மாதிரி வரும், சரிங்களா? நீங்க ஷார்ட்கட்ல ட்ரை பண்ணுங்க, உங்களால முடியுதான்னு பாருங்க. நம்மளுக்கு ஷார்ட்கட்டும் ஈஸியா தான் இருக்கு, நம்ம அதிலே போட்டுக்கலாம் அப்படின்னா அப்படியே பண்ணுங்க. இல்லையா நீங்க கான்செப்ட் வைஸே போங்க, சரிங்களா? இருபத்தி நாலாவது சம் பாருங்க. பன்னிரெண்டு சதவீதம், இங்க வந்து பன்னிரெண்டு சதவீதம் பன்னிரெண்டு சதவீதம் தனிவட்டி வீதத்தில் தொகை இரட்டிப்பாக மாறுவதற்குரிய ஆண்டுகள் என்ன? இந்த சம்ல வந்து ஆண்டுகள் கேட்கறாங்க என்னன்னு. இரட்டிப்பாகிறதுனா இரு மடங்கு. ஸோ சேம் அதே கான்செப்ட் தான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சம்லேயே சொல்லியிருப்பேன், சரிங்களா? என்ன நம்மளுக்கு வந்து என்ன தேவையோ அதை நம்ம ஈக்குவல் இந்த சைடு வைக்கிறோம். ஸோ என் தேவை, என் ஈக்குவல் டு மடங்கு மைனஸ் ஒன் டிவைடட் பை என்ன இப்போ கொடுத்துருக்காங்க, இப்போ தனி வட்டி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை கீழே போடுறோம், தனி வட்டி இன்ட்டு ஹண்ட்ரட். சிம்பிள் இது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். தனி வட்டினா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போடணும், ஆர் போடணும், சரிங்களா? தனி வட்டி கிடையாது, தனி வட்டினா simple interest எஸ்ஐ வரும். ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நம்ம கீழே போடணும், சரிங்களா? இப்போ இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஏன் கீழே வந்துச்சு அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நான் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சம்லேயே கொடுத்துட்டேன். என்னன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து டிவைடட் பை ஹண்ட்ரட் இருக்கும், அதை நம்ம ஈக்குவலுக்கு இந்த சைடு வரும்போது ஹண்ட்ரட் வந்து மல்டிபிள்ல வந்துடும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கீழே வந்துடும், சரிக்கா? ரேட் நம்ம ஆண்டுகளில் மட்டும் தானே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இந்த சைடு எடுத்துட்டு வரோம். அப்ப ஏன் நம்மளுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்கும் போது நீங்க அந்த ஹண்ட்ரட் எடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ அப்பதான் நம்மளுக்கு அடிச்சு கொடுக்கறது கரெக்டா இருக்கும், அதனால எடுத்துட்டு வந்துட்டோம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து என் தேவை நம்மளுக்கு. அப்ப என் மடங்கு என்ன கொடுத்துருக்காங்க, இரு மடங்கு ஆகிறதுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்ப two minus one rate of interest பன்னெண்டு பர்சன்டேஜ்னு கொடுத்துட்டாங்க, இன்ட்டு ஹண்ட்ரட், அவ்வளவுதான். இப்போ ரெண்டுல ஒண்ணு போச்சுன்னா நூறு, அப்ப நூறு பை பன்னெண்டுன்னு கிடைக்குதா? அடிச்சு கொடுங்க, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஐம்பது ரெண்டா நூறு, அப்புறம் மூவி ரெண்டு ஆறு, இருபத்தஞ்சு ரெண்டா ஐம்பது. அப்ப என்ன கிடைக்குது? இருபத்தஞ்சு டிவைடட் பை மூணுன்னு கிடைக்குது. இதுவுமே தகா பின்னத்துல இருக்கு. ஸோ தகா பின்னத்துல இருக்கிறதுனால நம்ம இதை கலப்பு பின்னமா மாத்தலாம். இருபத்தஞ்சு மூணால் வகுத்தாங்கன்னா எட்டு மூணா இருபத்தி நாலு வரும், மீதி ஒன்று வரும். அப்ப நமக்கு என்ன கிடைக்குது? மீதி மேலே போடுறோம், மூணால வகுத்ததுனால மூணு கீழே போடுறோம். மீதி இது ஈவை வந்து இரு எட்டு இருக்கு நம்மளுக்கு, சரிங்களா? ஓகே, எட்டே கால் வருடம். நம்மளுக்கு வருடங்கள் தானே கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட எட்டே கால் வருடம், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு கொஸ்டின்ல எப்படி கேட்டிருக்காங்க, இந்த ஆப்ஷன்ல எப்படி வச்சிருக்காங்க, இருபத்தஞ்சு பை மூணுன்னு வச்சிருந்தா நீங்க அப்படியே போட்டுருங்க, இல்லையா கலப்பு பின்னமா போடுங்க, சரிங்களா? இல்ல இந்த நூறு பை பன்னெண்டுனே வச்சிருக்காங்கன்னா அப்படியே போட்டுருங்க. எப்படி ஆப்ஷன்ல வச்சிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுடலாம். ஓகே, இருபத்தஞ்சாவது சம் பாருங்க. ஹேண்ட் ரைட்டிங் முன்ன பின்ன இருக்கும், பாஸ் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி எழுதிக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட அசலானது எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் மூன்று மடங்காகும்? இது வரைக்கும் நம்ம ரெண்டு மடங்காகும் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம், இப்போ மூன்று மடங்காகும் பார்த்திருக்கோம். ஸோ எட்டு சதவீதம் வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதை நான் ஷார்ட்கட்ல போடுறேன், சரிங்களா? ப்ரொசீஜர் படி நீங்க போடலாம், நான் ஷார்ட்கட்லேயே போட்டு காட்டுறேன். இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? என் தானே கேட்டிருக்காங்க. ஸோ என் நம்ம போடுறோம். அதுக்கப்புறம் என்ன மடங்கு கொடுத்துருக்காங்களோ அதுல இருந்து நம்ம ஒன்னை மைனஸ் பண்ணுவோம். மூணு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, மூணுல இருந்து ஒன்னை மைனஸ் பண்ணுவோம். மைனஸ் பண்ணா என்ன வரும்? ரெண்டுன்னு வரும். அது கூட நூறை பெருக்குவோம், என்ன வரும்? இரநூறுன்னு வரும். ரெண்டு இன்ட்டு நூறு இரநூறுன்னு வரும். அப்ப இரநூறு மேலே போடுவோம். என்ன கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து கீழே போடுவோம். ஆண்டுகளாக இருந்தாலும் பர்சன் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டாக இருந்தாலும் அதை கீழே போடுவோம். ஸோ அவ்வளோதான். இப்போ இதை அடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். அடிச்சா என்ன வரும்? இங்கே நாலு வரும், இங்கே நூறு வரும். ஒரு நாள் நாலு இருபத்தஞ்சு நாளா நூறு. அப்போ இருபத் என் ஈக்குவல் டு இருபத்தஞ்சு வருடங்கள். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஷார்ட்கட்டில் போட்டிங்கன்னா நீங்கள் ஷார்ட்கட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. கான்செப்ட் வைஸ் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நீங்கள் அதுபடியே போடுங்க. உங்களுக்கு இல்லை அந்த மடங்கு வித்தியாசமாக பின்னத்தில் கொடுக்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் வந்து கான்செப்ட் வைஸே போட்டுக்கிறேன்னா அப்படி கூட போட்டுக்கோங்க, சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். நம்ம ஒரு மடங்குல இப்போ அஞ்சு சம் பார்த்துருக்கோம். அடுத்த ப அடுத்த டைப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல மடங்கு மடங்கு அப்படிங்கிற வார்த்தைகள் வரும். அதனால நம்ம வந்து டைப் டென்ல பார்க்கலாம்.